சிவன் கோவிலில் கொடிமரத்திற்கு அருகில் இருக்கும் நந்தியே அதிகார நந்தியாகும். இவர் கடுமையான தவம் செய்து பதினாறு வரங்களை பெற்றவர். இவரே சிவகணங்களின் தலைவர். பிரதோஷ நாளில் அதிகார நந்தியை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நடனமாடுகிறார். அதிகார நம்பிக்கை அருகம்புல் மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி வழிபட்டால் அதிகாரமான பதவிகள் வந்து சேரும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். எந்த திசையை நோக்கி அமர்ந்து உண்டால் என்ன பலன்? கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் கல்வி வளரும், ஆயுள் விருத்தியாகும். மேற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் செல்வம் பெருகும். வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய்வாய்ப்படும் நிலை உண்டாகும். எனவே இதை கண்டிப்பாக தவிர்க்கவும். தெற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் அழியா புகழ் உண்டாகும். வீட்டில் தங்க நகை பணம் சேர இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நீங்கள் தங்க நகை வைக்கும் பீரோவில் அல்லது பெட்டியில் ஒரு மஞ்சள் துணியில் மூன்று பச்சை கற்பூரம், ஏலக்காய் ஐந்து, துளசி இலை ஐந்து இவைகளை அந்த துணியில் வைத்து திறந்த நிலையில் உங்கள் பீரோவில் வைத்து விடுங்கள். இந்த நறுமணம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் நிச்சயமாக தங்கமும் சேரும். விரைவில் பலன் கிடைக்க அதில் தங்கம் அல்லது நாணயங்களை வைக்க நிச்சயம் எதிர்பாரா லாபம் கிடைக்கும். மூன்றாம் பிறை அன்று இதை செய்தால் நல்ல பலன் தரும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.